யூடியூப் நேயர்களுக்கு இயற்கையாளனுடைய வணக்கம். நாம வந்து அண்ணன் இதயவனம் இளங்கோ அவர்களோட தான் வந்து ஒரு 2 நாளா பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய கேள்விகள் கேளுங்க, உங்க சார்பாக கேட்டு பதில் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. இது யூடியூப்ல கேட்கப்பட்ட கேள்வி. ரகுபதி அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, காவல்துறை மற்றும் சுகாதாரத்துறையிலிருந்து நெருக்கடிகளும் பல்வேறு அழுத்தங்களும் ஒரு மாதத்திற்கு முன்பு கொடுக்கப்பட்டது. அதிலிருந்து அவர்கள் இருவரும் தற்போது மீண்டும் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்களா என்ற கேள்வியை எனது சார்பாக கேளுங்கள். அவரும் அவரது மனைவியும் நீண்ட நாட்கள் ஆரோக்கியத்தோடு வாழ நான் இறைவனை வேண்டுகிறேன் அப்படின்னு ரகுபதின்றவர் கேட்டிருக்காரு.
வணக்கங்க. அதனால நமக்கு எந்த தொந்தரவும் இல்லை.
என்ன?
நாம் அந்த இடையூறுகளெல்லாம் நம்ம இடையூறாக கருதலை. அதுவும் போக பார்த்துட்டிங்கன்னா அதற்கான வழக்குகளும் போயிட்டுருக்கு.
ஓகே. அதுக்கப்புறம் சங்கர் சுவாமி அப்படின்றவர் என்ன பண்ணிருக்காருன்னா, கடவுள் படைத்த உண்மையான மனிதன் நீங்க தான் அப்படின்னு பதிவு போட்டிருக்காரு. கடவுள் நிறைய மனிதர்களை படைச்சிருக்காரு, அவங்க எல்லாம் மனுஷனே கிடையாதா, நீங்க தான் உண்மையான மனிதர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சங்கர் சுவாமி நன்றி உங்களுக்கு. அடுத்து வந்து ராயல் டிராவலர்ஸ் அப்படின்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நாங்களும் அவரை பார்க்கணும், கூட தங்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பா முடியும். உங்க ஊருக்காரர் ஒரு பதிவு போட்டிருக்காரு, கோல்டன் சன் அப்படின்றவர். வணக்கம் அண்ணா, நாங்கள் இதயவனத்தில் உள்ள இரும்பறை ஊரில் தான் உள்ளோம். இருக்கோம் பக்கத்துலயா?
இதுதான் இரும்புறதாங்க.
இதான் இரும்பறை தானா? ஓகே. நீங்க எங்க ஊருக்கு வர்றது ரொம்ப மகிழ்ச்சி, எங்க மக்கள் சார்பாக வரவேற்கிறேன் அப்படின்னு எனக்கு போட்டிருக்காங்க. ரொம்ப நன்றி.
ம்.
இரும்பறை இல்லையா? நான் சிறுமுகை அப்படின்னு தான் ஃபேஸ்புக்கில் உங்களோட பார்த்தேன். இதுதான் இரும்பறை
அது இரும்பறை வந்தால் எங்களோட கிராமம் சிறுப்பப்பாறை.
கிராமம். இரும்பறை தான் உங்களோட கிராமம்.
அவங்க இங்கே தான் இருக்காங்க போல், அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா. தர்மநாதன் அப்படின்றவர் ஒன்று கேட்டிருக்காரு. எதிர்கால சந்ததியினருக்கு இதை கொண்டு செல்ல எவ்வளவு மெனக்கெட வேண்டும், இந்த வாழ்வியலால் அரசியலின் தாக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னு. நம்ம அந்த தற்சார்பு நிறைய பேர்ட்ட கொண்டு போறோம்ல, இதனால அரசியல் ஏதாவது ஒரு மாற்றம் நடைபெறுமா அப்படின்னு தர்மநாதன் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. நான் இவரோட போட்டோ வச்சு கண்டுபிடிக்கிறேன். இந்த தர்மநாதன் இந்த இதுல போட்டோ இருக்கு, இவர் பேர் இப்பதான் தெரியுது. இவர் என்ன பண்ணாருன்னா, நான் வந்து இயற்கையாளன் தவம் அறக்கட்டளைன்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு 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 பள்ளிக்கூடத்தை, நான் படிச்ச பள்ளிக்கூடத்தை தத்தெடுக்க போறேன்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். யாருன்னே தெரியல, இவர் ஒரு 1000 ரூபாயை எனக்கு அனுப்பிச்சு விட்டு, இதுதான் நான் உங்களுக்கு தரும் முதல் சீதனம் அப்படின்னு அனுப்பிச்சிருந்தாரு.
சரி சரி. ம்.
அவர் தான் இவர், அவரோட போட்டோ அப்படியே இருக்கு.
சரி சரி சரி.
அவர் கமெண்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
ஆனா வந்து எனக்கு ஒரே வியப்பு, அவரோட நம்பர்லாம் கேட்டேன் தரல, உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு. ஒரு ஷார்ட்ஸை பார்த்து ஒருத்தவங்களுக்கு பணம் தர்றதுன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அபூர்வம். டக்குன்னு யாரும் பணத்தை தூக்கி கொடுத்துட மாட்டாங்கல்ல.
ம் ம்.
நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டு விட்டேன் அவ்வளவுதான். ஆனா அதுக்கு என்னோட நம்பரை கண்டுபிடிச்சு எனக்கு ஒரு 1001 ரூபா, அது 1001 ரூபா மொய் செய்யற மாதிரி அனுப்பிச்சு, நான் உங்களுக்கு தரும் முதல் சீதனம் உங்க அறக்கட்டளைக்கு, நிறைய பள்ளிகள் இது மாதிரி தத்தெடுங்கன்னு போட்டிருந்தாரு. அவர் தான் இவரு.
நல்ல கேள்வி கேட்டிருக்காருங்க அவரு. அப்போ பார்த்துட்டீங்கன்னா, இப்போ ஒரு அரசாங்கம் குடிமக்களுக்கு எதை எதிர்பார்க்குது? நல்லா இருக்கும்னு தான் இது பண்ணுது. நாங்கள் நல்லா தான் இருக்க போகிறோம்.
கரெக்ட்.
அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா, இப்போ பெருவாரியான மக்களுக்கு வந்து சரியான எல்லா விஷயங்களும் கொண்டு போய் சேர்த்துறதுக்கு அரசு ரொம்ப கஷ்டப்படுது இல்லைங்களா? இப்போ அவங்களுக்கு இப்போ உணவு முதற்கொண்டு இப்போ பாருங்க, ரேஷன் அரிசி கொடுக்குறாங்க, அப்புறம் வந்து பருப்பு வகைகள் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் எங்களுக்கு வேணாங்கிறோம். ரொம்ப எல்லாத்துக்கும் கரண்ட் கொடுத்துட்டு இருக்குது, வேண்டாம் எனக்கு கரண்ட்டு வேண்டாம்.
கரெக்ட். நீங்க அரசு
எல்லாத்துக்கும் வழி போட்டு வழி போட்டு ஓஞ்சு கிடக்குறாங்க, எங்களுக்கு பாதையும் வேண்டாம்.
பாதை போட்டு அந்த அதான் இதுனா அரசியல் நம்ம இப்ப சொல்லிக் கொடுக்குறோம் தற்சார்பு.
ம்
அந்த அவர் கேட்டிருக்காங்களே,
ம்.
தர்மநாதன் மதி அப்படின்றவங்க, நம்ம இந்த நம்ம இந்த தற்சார்பை கொண்டு போக கொண்டு போக இந்த வாழ்வியல்ல அரசியல்ல ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா, அரசியல் என்னவாக இருக்கும் அப்படின்றார்.
அதான் அரசாங்கம் உண்மையாலுமே வலிமை அடையும். ஏன்னா ஒரு ஆமாம், ஏன்னா
அததான் கேட்கிறார் அவர். அரசு என்ன ஆகும், அரசியல் என்ன ஆகும்னு கேட்கிறார். நம்ம இந்த எல்லாருமே தற்சார்புக்கு வந்துட்டோம்னா அரசியலுடைய தாக்கம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்கிறார்.
அரசோட நோக்கம் மக்களோட நலன். மக்கள் நலமா இருக்கும்போது அப்போ அரசாங்கம் நல்லா தான் இருக்கும் <laughs> இல்லைங்களா?
ஸோ அப்போ வலிமை அடையும் நம்மளாம் தற்சார்புக்கு வந்துட்டா.
உண்மையான வலிமையான வலிமை. ஏன்னா இப்போ பார்த்துட்டிங்கன்னா, இப்போ உணவுக்கு அப்படிங்கும் பொழுது இப்போ நமக்காகத்தானே பெட்ரோல் டீசலு இம்போர்ட் பண்ணுது.
கரெக்ட்,
எனக்கு வேண்டாங்கிற பெட்ரோல் டீசல்.
புரியுது.
அப்போ நம்ம இங்கே இருக்கிறத வச்சு பயன்படுத்த நம்ம ஆரம்பிக்கிறோம். அப்போ உள்ளூர் நுகர்வு, உள் மாநிலத்து நுகர்வு, உள்நாட்டு நுகர்வு அதிகமாகும் பொழுது அது வலிமை அடையத்தான் செய்யும்.
ஸ்பார்க் சந்தோஷ் என்ன கேள்வி கேட்டிருக்காருன்னா, இளங்கோ அண்ணா துணி துவைக்க சோப்புக்கு பதிலா எப்படி துணி துவைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காரு.
<laughs> நீங்கள் பெரும்பாலும் நான் வந்து வேட்டியோட தான் சுற்றிட்டு இருப்பேன். இன்னைக்கு தான் ஏதோ சட்டை போட்டிருக்கேன், இல்லைன்னா அப்படித்தான் இருக்கு. பயோ என்சைம் நாங்கள் பண்ணுறோம். அப்புறம் போக நாங்கள் காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறோங்க. அது சுத்தமாக இருந்தால் தான் என்ன, சுத்தம் இல்லைன்னு என்ன, மண்ணோட இருந்தால் தான் நாங்கள் வெறும் தண்ணியில் முக்கிய எடுத்தால் போதும். அப்புறம் நாங்கள் மழை நீரில் எல்லாமே பயன்படுத்துறதுனால மழை நீரில் பண்ணும் பொழுது அழுக்கு எளிமையாக போகுது.
போகுது.
உப்பு தண்ணியில் போய்
டிடர்ஜென்ட் போடணும்.
போட்டாகணும்.
மழை தண்ணி பயன்படுத்துறதுனால பெருசா ஒன்றும் அழுக்கெல்லாம் அதுவா போயிடுது. சும்மா முக்கிய எடுத்தாலே போதும். பயோ என்சைமும் பண்றாங்க.
ஆமாம்,
அதை பத்தி அண்ணன் ஒரு வீடியோல பார்த்துருக்கேன்னா அது கொஞ்சம் பெரிய வீடியோ.
பார்த்துருக்கேன்.
உங்களோட கேள்விக்கு பதில் கிடைச்சிருக்கு.
கலைச்செல்வம்ன்றவர் என்னென்ன விருதுநகர் மாவட்டம்னு, அவர் என்னன்னா கரிசல் மண், பருத்தி, உளுந்து, மக்காச்சோளம், புரட்டாசி, ஐப்பசி மற்றும் இதர மழை நீரை மட்டுமே நம்பி போடுறாங்களாம். கிணறு வெட்ட வசதி இல்லை. இந்நிலையில் தற்சார்பு வாழ்க்கை சாத்தியமா? உண்டு என்றால் விவரிக்கவும்ன்றார்.
அவர் சரியாக தானே பண்ணுறாருங்க. மக்காச்சோளம்
பருத்தி, உளுந்து, மக்காச்சோளம்லாம் போடுறாராம் ஐப்பசி புரட்டாசியில. மழை இல்லாத நேரத்துல வந்து தற்சார்பு வாழ்க்கைக்கு என்ன பண்றதுன்னு கேட்கிறாரு.
மழையில்லா காலங்கள்ல, அதாவது
கிணறுலாம் வெட்டலைண்ணா அப்படின்றாரு. இங்கேயுமே எந்த கிணறுமே இல்லை.
இப்போ அங்கே அடிப்படையில் அவர் என்ன பண்ணா அங்கே அவர் நிலத்துல இருந்து உணவுக்கு என்ன எடுத்துக்கிறாருன்னு தான் கேள்வி. அதை விட்டு போட்டு பணப்பயிர் மட்டும் பண்ணி கொடுத்துட்டு பணப்பயிர்னு பண்ணும்பொழுது என்னது முழு பணம் அங்கே போயிடுது.
அங்கே போயிடுது.
அப்போ அவருக்கான நுகர்வுகளை அங்கே இன்ற வரைக்கும் பருத்தி செடியெல்லாம் வளர்த்து இது பண்ணும் பொழுது ஏன் அவர் உணவுக்கானது கொஞ்சம் எடுத்துக்கூடாதா என்ன?
அண்ணன் என்ன சொல்றாருன்னா, உங்க உணவுக்கானதை முதல்ல போட்டு எடுங்கன்றார்.
ம்
அதுக்கப்புறம் மழைநீரை சேமிங்க, எந்த இதா இருந்தாலும். இங்கேயுமே அண்ணன்ட்ட கிணறோ போறோ எதுவுமே இல்லை, மழைநீர் தான் எல்லாமே முழுக்க முழுக்க. அப்புறம் வந்துட்டு அவர் என்ன இன்னொருத்தங்க என்னன்னா, இளையரசன் முருகராஜ் அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருன்னா, நீரை அவர் எப்படி சேமிக்கிறார், சுத்தமானதாக எப்படி நீரை நீண்ட நாட்கள் பாதுகாப்பாக வைத்துள்ளார், இந்த கேள்விகளுக்கு அவரிடம் பதில் வாங்குங்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ம் ஆமாம், கூரை நீர் வீட்டோட ஓட்டு மேலே விழுகிற நீரை தோணி அமைச்சு தொட்டி கட்டி அதில் தொட்டியில் சேமிக்கிறோம். அது கெடாமல் இருக்கிறதுக்கு பார்த்துட்டோம்னா வெளிச்சம் படாமல் முழுமையாக மூடி வச்சிடுறோம். இதைத்தான் நாங்கள் இந்த முறையில் தான் நாங்கள் நீர் சேமித்து ஆண்டு முழுவதும் பயன்படுத்துகிறோம்.
இசைக்கு சுப்பு அப்படின்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, அவருடைய முன்னோடியார், வழிகாட்டியார்?
பழைய கால வாழ்க்கை தான். அதுக்கு திரும்பி போகிறதுல தமிழ்நாட்டில் நிறையா பேர்த்துக்கிட்ட இருந்து அது கற்றுக்கிறோம்.
ஸோ எல்லா நிறைய கேள்விகளுக்கு வந்து அண்ணன் வந்து பதில் சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து நிறைய பேருடைய கேள்விகள் நிறைய பேருக்கு உதவும். நிறைய பேர் கேட்க நினைச்சிருப்பீங்க இல்லையா, அந்த உங்களுடைய கேள்விக்கும் இதுலயே பதில் இருக்கும்னு நம்புறேன். இதையும் தாண்டி கேள்விகள் இருக்கிறப்ப கண்டிப்பா நான் இனிமே அதிகமாக அடிக்கடி அண்ணனை வந்து சந்திப்பேன். அதை நான் இந்த உரையாடல்லையே சொல்லிக்கிறேன். ஏன்னா அண்ணன் வந்து பண்டமாற்று முறைன்னு ஒன்று எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. அதனால நான் ராமநாதபுரத்தில் கிடைக்கிற எல்லா விஷயங்களையும் இங்கே கொண்டு வந்து கொடுத்துட்டு அண்ணன்ட்ட இருக்கிற விளக்கெண்ணெயெல்லாம் சமையல் கொட்டமுத்தி எண்ணெய். ஏன்னா நிறைய பேர் விளக்கெண்ணெய்னா அந்த விளக்கு திரி போடுறாங்களா அதுக்குன்னு நினைச்சிருவாங்க. கொட்டமுத்து எண்ணெய், அது விளக்கெண்ணெய்ன்னு தான் சொல்லுவோம் நம்ம, விளக்கெண்ணெய்ன்னுவோம். விளக்கு எண்ணெயில விளக்கெண்ணெய் வே.
அந்த விளக்கெண்ணெய் வந்து சமையலுக்கெல்லாம் பயன்படுத்த முடியும் அப்படின்னு எனக்கு சொன்னாரு. அதனால நம்ம நேத்தே ஒரு காணொலி பார்ப்பீங்க நீங்க, நம்ம கருப்பு கவுனியை கொடுத்துட்டு விளக்கெண்ணெய் வாங்கியிருக்கோம். இதே மாதிரி நெல் எல்லாமே இருக்கு இங்க. நான் பண்டமாற்று முறைக்காக ராமநாதபுரத்தில் கிடைக்கக்கூடிய நெல், மிளகாய் இதெல்லாம் இங்கே அதிகமாக விளையலை நான் பார்த்தேன். அதெல்லாம் கொடுத்துட்டு அண்ணன்ட்ட இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை மாத்திட்டு போகிறதுக்காக நான் கண்டிப்பா ஒரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை வருவேன். அதனால அடுத்த உங்களுடைய கேள்விகள் எல்லாத்துக்குமே நான் தொடர்ந்து பதில் சொல்லுவேன். மிக்க நன்றி, வணக்கம்ண்ணே.
நன்றி அனைவருக்கும் நன்றி நன்றி.
நிறைய கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்கீங்க. இதையும் தாண்டி அண்ணன்ட்ட வந்து நம்ம கத்துக்கிறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாமே புதுமையா இருக்கு எனக்கு தெரிஞ்சு. நான் அவர் சொல்லி கொடுக்கக்கூடிய எதுக்குமே எனக்கு தெரியாததாவே இருக்கு. இது வேற யாரும் சொல்லியும் கொடுக்கவே இல்லை. அதுதான் எனக்கு ஒரு வியப்பை ஏற்படுத்துது அண்ணன்ட்ட இருந்து. எல்லாருமே அதை கத்துக்கணும். இப்ப நிறைய மக்களுக்கு இயற்கை, நீங்க சொன்னீங்களே இரவு நிறைய பேர் இயற்கையை நோக்கி திரும்பிட்டு இருக்கீங்க. அதுக்கு சாட்சியே நான் தான். ஒரு வருஷத்துக்குள்ள 10 லட்சம் பேர் நம்மளை ஃபாலோ பண்றாங்க.
ம் ம்.
நம்ம வேற எந்த வீடியோவும் போடல, இயற்கை மட்டும்தான்.
அதான் இயற்கை மட்டும்தான்.
அப்ப நிறைய பேர் இயற்கைக்கு திரும்பிக்கிட்டு இருக்காங்கன்ட்டு அண்ணனே சொன்னாரு. ஏன்னா அந்த வாழ்வியல் திரும்ப வரும், அது இயற்கையே கொண்டு வரும் அப்படின்னாரு. அது நடந்துட்டு இருக்கு. ஸோ இயற்கையை நேசிக்கக்கூடிய, தற்சார்பு வாழ்க்கையை விரும்பக்கூடிய அனைவருக்கும் நன்றி. அன்புடன் உங்கள் இயற்கையாளன் தவம்.
நன்றி, வணக்கம்.